நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசர ஜோதிடர் மணிமட்டத்தில் உள்ள ஆண்டோர் சான்றோர் அனைவருக்கும் ஜோதிடர் சரவணாகியனுடைய காலை வணக்கம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படிங்கிற டேக்லைன் இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் காங்கேயத்துக்கிட்ட உள்ள sivanmalai. arunagirinathar ஆல் பாடல் பெற்ற தலம் இது. இங்கே இப்போ வந்து kasi theerththam வந்து udumalapet cheran nagar இல் இருக்க chermaraj ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்கவர். அவர் வந்து கந்தன் வந்து kasi தீர்த்தத்தை இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியிலே வைக்க சொன்னதாக சொல்லவும், அங்கே மூணு தடவை பூ கேட்பாங்க. மூணு தடவை பூ கேட்டு அது ஆண்டவர் உத்தரவாக கருதப்பட்டு, அதாவது மூணு தடவை பூ கேட்டு மூணு தடவையுமே அது பாஸ் ஆகணும். இப்போ வெள்ளைப்பூ தான் மேக்சிமம் எடுப்பாங்க. இதுக்கு முன்னால் அதில் மண் விளக்கு வைக்கப்பட்டிருந்தது. மண் விளக்கை எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம தீர்த்தத்தை வந்து kasi theerththam இது. chermaraj என்ன சொல்றாரு, எட்டு வருஷமாக அவர் கடந்த எட்டு வருடமாக காசிக்கு சென்று வருவதாக சொல்லியிருக்கார். இதுக்கு முன்னால இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியிலே தங்கம் வைக்கப்பட்டுள்ளது, சர்க்கரை வைக்கப்பட்டுள்ளது, இளநீர், மஞ்சள், சைக்கிள், அரிசி, நோட்டு புத்தகம், ரூபாய் நோட்டு, கணக்கு நோட்டு, ஏர்கலப்பை, thuppakki, மண், பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள். ஒரு தடவை தண்ணீர் கொண்டு வந்து வைக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல சுனாமி வந்ததாக தெரிகிறது. அடுத்தது வந்து thuppakki வைக்கும்போது கார்கில் வார் வந்தது. தங்கம் வைக்கும்போது தங்கத்தின் ரேட்டு வந்து பல மடங்கு உயர்ந்தது. அதாவது வைக்கப்பட்டுள்ள பொருள் சமுதாயத்திலே மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. அது பிளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். theerththam வந்து வச்சிருக்கிறது நன்மைகளை தருமா அப்படின்னா, பொதுவாகவே அபிஷேக theerththam, அபிஷேக theerththam, kasi theerththam, இது தீர்த்தம்னு தான் நம்ம எடுக்க முடியும். இந்த அபிஷேக theerththam கனவிலே வந்தால் கடவுள் நமக்கு அமைதி, பாதுகாப்பு உணர்வுகளை அந்த மனிதருக்கு உண்டாக்கிறார், இல்லாட்ட உலகுக்கு உண்டாக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த murugan ஆலயத்தில் இருந்தால் கடவுளுடைய ஆசீர்வாதம் மக்களுக்கு கிடைத்ததாக கருதப்படலாம். கடவுள் அருள், ஒரு சமூக முன்னேற்றம், நம்பிக்கை தரும் ஒரு ஆண்டவன் உத்தரவு பெட்டியிலே வைக்கப்பட்டுள்ள இந்த kasi theerththam மக்களுக்கு நன்மை தருவதாக கருதப்படுகிறது. இந்த தீர்த்தங்களை குடிப்பது, குளிப்பது, இந்த தீர்த்தங்களை எப்பவுமே வீடுகளில் theerththam இருக்கணும் அப்படிம்பாங்க. நார்மலா வடகிழக்கு பகுதியிலே வீட்டில் வந்து தீர்த்தங்களை சேமித்து வைப்பது. இப்போ ஒரு வீட்டில் வடகிழக்கு பக்கம் ஒரு குழி தோண்டி ஒரு அறுபத்தி நாலு கிணத்துல உள்ள தீர்த்தங்கள், புனித நதிகளில் தான் நம்ம போய் theerththam எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓ நீங்கள் ஒவ்வொரு ஊர் போகிற ஒவ்வொரு ஊரில் அறுபத்தி நாலு கிணத்து தண்ணியும் கொண்டு வரலாம், அறுபத்தி நாலு ஏரி தண்ணியும் கொண்டு வரலாம், அறுபத்தி நாலு வீட்டில் உள்ள போர் தண்ணியும் கொண்டு வந்து வைக்கலாம். வச்சிங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் பெருகும் என்பது ஜோதிட கணக்கு. அறுபத்தி நாலு தீர்த்தமும் ஒருத்தர் வச்சு ட்ரையல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் கிட்ட வைத்திருக்கிறேன். காசிக்கு போ காசிக்கு theerththam ஒன்று வச்சிருக்கிறேன். இந்த ராமேஸ்வரம் போகும்போது அங்கே உள்ள தீர்த்தங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இந்த மாதிரி வைப்பது முன்னேற்றத்தை நமக்கு தந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டால் பின்னேற்றத்தை இது வரைக்கும் தரவில்லை அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இந்த தீர்த்தங்களை குடிப்பது கடவுளுடைய அருள் நமக்கு கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த sivanmalai சுப்பிரமணிய சாமி கோயிலிலே உள்ள சிவாச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, இது நன்மை பெருகும் நாட்டுக்கு, கடவுளின் ஆசீர்வாதமும் நன்மையும் பெருகும், நம்பிக்கை அளிக்கும் ஒரு உத்தரவுப்பெட்டியிலே மாற்றப்பட்டுள்ள இந்த theerththam உலக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாக இந்த நாட்டு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி தோசை இருக்கிறவங்க தீர்த்தத்துல குளிக்கலாமாங்கிற டாபிக் போயிட்டு, தீர்த்தங்கிறது சிறப்பு, மாந்திங்கிறது பிரேதம். இப்போ இறந்தவர்கள் எல்லாம் நிறைய பேர் ஆவியா இருக்கவங்க ஒருவேளை ஆசீர்வதிக்கப்படுவார்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஏதோ ஒரு கணக்குல.